ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது 1/5/2024. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் அவருடைய பெயர்ச்சி. குருவினுடைய பயண காலம் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது ஒரு வருட காலங்கள். இப்ப 2023 அவர் பெயர்ச்சியாகி அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2023 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆயிடுச்சு. இந்த 2024 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்ல ஒண்ணு அப்படின்னா அது குரு பகவான். குரு பகவான் இந்த 1/5/2024 பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை பகல் 2:29 அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகி அவரு காலபுருஷ தத்துவப்படி மேச வீடான ஒன்னாவது வீட்டுல மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி அவருடைய குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இந்த குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம பார்த்திருக்கோம் எல்லாருமே, இதுக்கு முன்னாடியும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி ஆகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2:29 அவர் பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம லக்கணம் விழுகுது. சிம்ம லக்கணம் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல மேச வீட்டுல. சூரியனுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்ப உச்சம், சூரியனுடைய நிலை உச்சம் அடையுது. சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் மகர ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில 1ஆம் பாதத்துல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி 2ஆம் பாதத்துல மீன ராசியில இருக்காரு.
குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல ரிஷபராசியில இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல கும்பராசியில இருக்காரு. ராகு ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்காரு. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது இந்த அமைப்புல இருக்கு. இந்த அமைப்புல இருந்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி உங்களுடைய ராசிநாதன், அதாவது உங்களுக்கும் மீன வீடான 4ஆம் வீட்டுக்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். அந்த குரு பெயர்ச்சியை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த குருவானவர் உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு 5ஆம் பார்வையா. உங்களுடைய 12ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய 2ஆம் இடத்தை 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய 2ஆம் இடத்தை, 2ஆம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, அடிப்படை கல்வி, இது எல்லாமே 2ஆம் இடம். அவரவர் வயதுக்கு தகுந்தாற்போல் அவரவர் நிலைக்கு தகுந்தாற்போல் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டம் இது. இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஏழரை சனி காலங்கள் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய காலகட்டம். இப்பவே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 5ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையை அவ்வளவு நாள் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப அந்த பார்த்த காலங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம்னு தான் சொல்லணும். இந்த குரு பார்த்தால் கோடி நன்மை, அது உண்டா இல்லையா? அப்ப அவர்களுக்கு ஒரு நல்ல நேரம்னு தான் சொல்லணும். இந்த குருவானவர் உங்களுக்காக தனஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, 2ஆம் இடத்தை பார்வையிடுறாரு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். 1/5/2024 பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதினால் உங்க கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவினைகள் எல்லாமே கைகூட வாய்ப்பு உண்டு. பண வரவு செலவுகள் இது வரைக்கும் வந்து பாதிப்புல இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நம்ம தாண்டி இன்னைக்கு ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலைகள் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. சிறு குழந்தைகளா இருந்தா படிப்புல மந்தமான சூழ்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த மந்தமான சூழ்நிலைகள் எல்லாம் நீங்கி நல்லா படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், நான் ரேங்க் வாங்குற அளவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சனி பகவானுடைய பாதசனி காலங்கள். இந்த இரண்டாம் இடத்தை பாதசனி, சனியினுடைய தாக்கம் இரண்டாம் இடம், மூணாம் இடம், நான்காம் இடத்துக்கு மூணுக்குமே உண்டு. இந்த சனியினுடைய தாக்கத்துல விரயச்சனி அப்படின்னா சனி பகவானுடைய விரயச்சனிங்கிறது வந்து 50% தாக்கம் இருக்கும். இதே ஜென்மச்சனி ஓடுது அப்படின்னா 100% தாக்கம் இருக்கும். பாத சனி ஓடுது அப்படின்னா 25% தாக்கம் இருக்கும். இந்த 25% உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இரண்டாம் இடத்தை குரு பகவான் 5 9ஆம் பார்வையாக பார்ப்பதினால் இந்த தோஷங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில நன்மைகளை செய்யவும் வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக ஒரு நன்மைகள் செய்ய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்வையிடுறார். உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல நல்லா கேட்டுக்கங்க, இது அருமையான ஒரு வாய்ப்பு. 10ல ஒரு பாவி இருந்தால் தொழிலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதை செய்யும்னு கணக்கு. அது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, 10ல வந்து ஒரு பாவி கிரகம் இருக்கு அப்படின்னா ஒரு ஈவு இரக்கங்கள் இல்லாம கரெக்டா இதை பண்ணுவாங்கன்னு கணக்கு. அப்ப ஒரு தொழிலை பொறுத்த அளவுக்கு ஈவு இரக்கம் இருந்துச்சு அப்படின்னா நஷ்டம் அடைஞ்சு போகும். கரெக்டா தொழிலை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு அப்படின்னா அந்த ஈவு இரக்கம் இல்லாத அது ரொம்ப சிறப்பை தரும். ஆனா 10ல வந்து ஒரு சுபக்கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த சுபக்கிரகம் இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ல இருக்கக்கூடாது ஒரு இரக்கமான சிந்தனையை கொடுத்து, ஐயா என்கிட்ட காசு இல்லை அதை கொடுங்க நான் நாளைக்கு தர்றேன் அப்படின்னா கொடுத்துருவாங்க. ஆனா அந்த பாவி கிரகம் இருக்கும்போது கடன் நான் தர்றதில்லை, கடன்னால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், காசை கொடுத்து வாங்கிக்கங்க அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அதுதான். அப்ப இந்த 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல ஒரு பாவி இருக்கிறதுனால உங்களுடைய தொழில்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே 10ஆம் இடத்தை இருக்காம குருவினுடைய பார்வைப்படும் பொழுதும் அந்த இரட்டிப்பாக ஒரு தொழிலை மாற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு தொழில் பண்ணினவர்கள் இன்னொரு தொழில் சேர்த்து பண்றதுக்கோ இல்ல அந்த தொழிலை டெவலப் பண்றதுக்கோ ஒரு சில நன்மைகள் உண்டாகும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து இதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய 12ஆம் இடம், 12ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதினால் இந்த 11ஆம் 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அது தொழில் ஸ்தானம். 12ஆம் இடத்தை பார்க்கறது உங்களுடைய வெளிநாடு, வெளியூர், வெளிப்பயணங்கள் இந்த மாதிரி எல்லாம் அமையும். இவ்வளவு நாள் வந்து வெளியூர் போகவே முடியல, வெளிநாட்டுக்கு பணமெல்லாம் கட்டிட்டேன், வெளியூர் போக முடியல, வாய்ப்புகளே கிடைக்கல, தட்டி தட்டிட்டு போயிட்டு இருக்கு, கடன் வாங்கி பணம் கட்டியிருக்கேன், அப்படி உள்ள சூழ்நிலைகள் எல்லாமே பொன்னான காலகட்டமா மாறும்.
இந்த பணம் கட்டிட்டு போக முடியாம இருக்க ஒரு சிலர்கள் எல்லாமே அந்த காலகட்டங்கள் தாண்டி நல்லதாக அமைய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு காலங்கள் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியா இருக்கட்டும், இந்த 12 ராசிகளா இருக்கட்டும், இந்த ராசிகளுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொதுப்படையான பலன். இந்த பொதுவான பலனாகப்பட்டது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிலருக்கு 70% பொருந்தும், இல்லை 80% பொருந்தும். அப்ப 20-30% ஏன் பொருந்தாம வருது அப்படின்னா, உங்களுடைய விதியினுடைய அமைப்பு நமக்கு என்னன்னு தெரியாது இல்லையா? நான் ஒருத்தருக்கு ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா உன்னுடைய விதி இதுதான், இதை அனுபவிக்கத்தான் பிறந்திருக்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். அப்ப விதி ஜாதகத்துல என்ன அமைப்பு வருதோ, விதி ஜாதகம் அப்படிங்கிறது ஜனன ஜாதகம், உங்களுடைய பிறப்பு ஜாதகம், இப்படியெல்லாம் நம்ம சொல்றத அந்த ஜாதகத்தை பார்த்து இந்த பிறவியில நீ நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்க, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கங்கிற முடிவே நம்ம பண்ண முடியும். அப்போ இந்த விதியில நல்லதே நமக்கு அமையல, நல்லதே கிடைக்கல, குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நான் கஷ்டத்தையே சந்திச்சேன் அப்படின்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். இல்ல தசாபுத்தி காலங்கள் சரியா இல்லை, இந்த இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையில அந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி கோச்சாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சாதகமா இருக்கா அப்படின்னா, அதுல சாதகமா இருந்தால் கண்டிப்பாக ஒரு நன்மை உண்டு. அப்ப அதைத்தான் நம்ம சொல்றோம், விதி மதி கதி அப்படின்னு. அப்ப இன்னைக்கு இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இப்ப குரு பகவான் 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு, அதுவும் நல்ல காலம்தான். இனி 2ஆம் இடம், 12ஆம் இடம், 10ஆம் இடம் இதெல்லாம் பாக்குறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவும் ரொம்ப ஒரு பெரிய நல்ல நேரம் தான் சொல்லணும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு குருவினுடைய பார்வை என்பது மிக மிக நன்மையை தரும். அதாவது உங்களுக்காக 4ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துல இருந்து பார்வை விடுறதுங்கிறது, அதாவது அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசியை பொறுத்தளவுக்கு விபரீத ராஜயோகம். அதைத்தான் நம்ம விபரீத ராஜயோகம்னு சொல்றோம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 4ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடத்தெல்லாம் பாக்குறதுனால அந்த ஸ்தானத்துக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நீண்ட நாள் கல்யாணமே ஆகாம இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும்.
குழந்தை பேர் இல்லாதவருக்கு குழந்தை பேர் நடக்கும். படிப்புல மந்தமான தன்மையில உள்ளவங்க எல்லாருக்குமே படிப்பு சம்பந்தமா இருக்கும். ஒரு நல்ல ஒரு கிரகம் அப்படின்னா நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அந்த நன்மையை செய்யக்கூடிய கிரகம் இது வரைக்கும் ஒரு சொன்னதை கேட்கவே இல்லைவன், கேட்டிருந்தா நல்லா இருந்திருப்பேன்னு சொல்லி சொல்லுவோம் ஒரு சிலரை. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை வரையில அவனே நல்லவனா மாறிடுவான். இல்லை அப்படின்னா சொல்றதை கேட்டு அவனுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை சந்திச்சிருவான். இதுதான் குருவினுடைய பார்வை. அப்ப சுபரான நல்ல கிரகம் ஒருவனை பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை ஏற்படுது. அப்ப இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வலுப்பெறுது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை, இல்லையா? அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த குருவினுடைய பார்வையில வந்து இந்த ராசி தனுசு ராசியில மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தினுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது அந்த நட்சத்திராதிபதி என்ன சொல்றாரோ அந்த நட்சத்திரத்தை கேட்டு அவருடைய வழி, அவர் சொல்றதைத்தான் கேட்டு வழி நடத்த முடியும். அப்போ இந்த மூல நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். அஸ்வினி, மகம், மூலம். இந்த கேதுவானவர் உங்களுக்காக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அவருடைய பார்வைகளே இருந்தாலும் அவருடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் என்பது நல்லதொரு வாய்ப்பாக அமைய வாய்ப்புகள் உண்டாகும் இந்த மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரம் ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஆன்மீக சிந்தனை குணம் கொண்டவர்கள். இந்த ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது கேதுவோடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கேது வந்து ஞானக்காரகன்னு சொல்லுவோம். ஒரு சித்தர்கள் வழிபாடு, ஞானமா இது பண்றது, ஒரு தியானம் பண்றது, வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பாருங்க இந்த கேதுவுடைய சாரத்துல உள்ளவங்க எல்லாமே ஒரு கோயில் பணி இந்த மாதிரியெல்லாம் ஈடுபாடுகள் செய்ய இருப்பாங்க. அப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூராட நட்சத்திரம். பூராடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்காக பாக்கியஸ்தானமான 5ஆம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்ற கிரகத்தோட சேர்ந்து 5ல உச்சம் பெற்ற கிரகம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய வழியில் நீங்க ஒரு நல்ல பேர் வாங்க போறீங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஒரு குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா படிச்சுக்கிட்டு இருக்க குழந்தை சாதா படிச்சுக்கிட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற அளவுக்கு படிக்குது அப்படின்னா அப்ப அந்த குழந்தையின் மூலமாக ஒரு நல்ல ஒரு பெயரை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வருது அப்படின்னா அதுவே மிக மிக ஒரு பெருமை அடையக்கூடிய நேரமா இருக்கு இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை.
பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் என்பவர் சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல 5ஆம் இடத்துல இருக்காரு. 5ஆம் இடத்துல இருந்து ஒரு நன்மையவும் தந்துகிட்டு இருக்காரு. சரி, அடுத்து வந்து உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரியன் என்பவர் உங்களுக்காக 9ஆம் வீட்டு அதிபதி. அவர் பாக்கியஸ்தானமான 5ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதுவும் இல்லாம ஒரு தலைமை பண்பு, ஒரு தலைமை பேச்சு, 10 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அதுல ஒரு ஹெட்டா வேலை பார்க்கக்கூடிய தன்மை எல்லாமே உண்டு இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். நமக்கு கீழே 10 பேர்னாலும் வேலை பார்க்கணும், நம்ம ஒரு உயர்வான நிலையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா அது சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள். சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்ப எல்லா கோள்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரியனுடைய பார்வையில கதிர்வீச்சுக்கள்னாலதான் இயங்கவே படுது. இந்த குரு பகவான் வந்து வக்ரகதி காலங்கள் ஒரு சில நேரங்கள்ல அடைவார். அதாவது அவர் 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய நேரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதி காலங்கள். அப்ப அந்த வக்ரம் என்பது சூரியனுடைய ஒளிப்படாம முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்றதான் வக்ரம். ஒரு மனுஷன் முன்னாடி நடந்து வரேன் அப்படின்னா நல்லபடியா நடந்து வருவேன், அதே பின்னாடி நடந்து போனா எப்படி இருக்கும்? அவன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு தடுமாற்றத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி இந்த மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரத்துக்குமே நல்ல வாய்ப்புகள் அமைய காத்திருக்கு. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.